நெஞ்சை பதற வைக்கும் ஒரு சம்பவம். ஆர்டர் செய்த உணவு ஹோட்டல் மேசைக்கு வந்தது. ஆனால் மரணம் ஒரு முறை கூட சாப்பிட நேரம் கொடுக்கவில்லை. மூச்சு வாங்கியது. வாழ்வின் அடுத்த நொடி நம்பிக்கை இல்லை. சக்தி, பதவி, பலம், பணம், அதிகாரம், செல்வம், சொத்து, சுகம் அனைத்தும் எங்கே? மரணம் என்பது நிச்சயமானது. மரணம் வருவதற்கு என்று எந்த காலமும் நேரமும் இல்லை. அது எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம், எத்தனை வயதில் வேண்டுமானாலும் வரலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். நாம் வாழும் காலம் குறுகிய காலம் என்று உணர்ந்த பிறகும் மரணத்தை பற்றியும் அதன் பிறகு வரும் மறுமை பற்றியும் கவனக்குறைவாகவே உள்ளோம். மரணத்தை மறந்தவர்களாகவும் மரணத்தை பற்றிய சிந்தனையே இல்லாமல் நாம் இருக்கின்றோம். இவ்வுலகில் உள்ள ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். இதுதான் வாழ்க்கை. ஆர்டர் செய்த உணவு ஓட்டல் மேசைக்கு வந்தது. ஆனால் மரணம் ஒன்று கூட சாப்பிட நேரம் கொடுக்கவில்லை. படிப்பினை பெறுவோம்.